என்னது இந்த பொருள் இருந்தால் நம்ம வேலையை ஈஸியாக முடிச்சிடலாமா? அது ஒன்றும் இல்லைங்க. ஒரு நாளைக்கு மோட்டரை 5-6 தடவை நம்ம கொல்லியில் நம்ம போய் ஆன் பண்ணுறது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அதுவும் இல்லாமல் பார்த்திங்கன்னா நைட் டைம்லாம் போய் மோட்ரு ஆன் பண்ணுறது ரொம்பவே சிரமமாக இருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா இந்த டிரான்ஸ்மிட்டர் ரிசீவரையும் நம்ம இப்போ ஃபிட் பண்ண போகிறோம். அதனால் நம்ம இந்த கொல்லியில் பார்த்திங்கன்னா இப்போ பவர்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த ரிசீவரை ஃபிட் பண்ண போகிறோம். இந்த ரிசீவருக்கு 12 வோல்ட் சப்ளை கொடுத்தா போதும். இந்த வீடியோ பார்த்துன்னு இருக்கவங்க யாருக்கெல்லாம் விவசாயம் பிடிக்குமோ மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் க்ரீன் கலர் ஹார்ட்டை கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை பண்ணுறங்க. இப்போ நம்ம அந்த சுவிட்சில் இருக்க லைனு எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம அந்த ரிலேயில் கொடுத்துட போகிறோம். ஒன்ஸ் பார்த்திங்கன்னா நம்ம ஆன் பண்ணிங்கன்னா ரிமோட்டில் நம்ம ரிலே வந்து ஆன் ஆகும். இதான் கான்செப்ட்டு. இப்போ நான் இந்த பாக்ஸில் வச்சு எல்லாமே ஃபிட் பண்ணிடுறேன். இப்போ நம்ம எல்லா செட்டப்பும் ஃபினிஷ் பண்ணிட்டோம். இப்போ பார்த்திங்கன்னா நான் ஆன் பண்ணிவிட்டு நான் ரிமோட்டை ஆன் பண்ணுறேன். இப்போ நம்மளுக்கு நல்லாவே ஒர்க் ஆகுது. இப்போ நம்ம தண்ணி வர இடத்துல ட்ரை பண்ணோம். இது வந்து 5 மீட்டர் வரைக்கும் இந்த ரிமோட் வந்து ஒர்க் ஆகும். இப்போ நான் ரிமோட் ஆன் பண்ணுறேன். இப்போ கொஞ்சம் நேரம் சென்று இப்போ தண்ணி வரும் பாருங்கள், நல்லாவே ஒர்க் ஆகுது. இந்த ப்ராடக்ட் வேணும்னா மறக்காமல் டேக் பண்ணிக்கிறேன், கிளிக் பண்ணி வேணும்னா வாங்கிக்கோங்க. இதுமாரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.